இதுதான் பாண்டியர்களுடைய ஆரம்ப கால காசு. இதை முத்திரை காசு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வட இந்தியாவில் வெள்ளி நாணயங்கள் புழங்கி கொண்டிருந்தது. அப்போ தென்னிந்தியாவில் காப்பர் நாணயங்கள் தான், செம்பு நாணயங்கள் தான் இருந்தது. அப்போ வட இந்தியர்களை பார்த்து இவங்களும் வந்து வெள்ளி நாணயங்களை உருவாக்கணும்னு முயற்சி பண்ணி வெளியிட்ட ஆரம்ப கால நாணயங்கள். இதில் முதல்ல பின்பக்கத்தில் முதல்ல ஒரு சின்ன குறியீடு தெரியுது இல்லைங்களா, அதுதான் மீன். சின்னதாக இருக்குல்ல, அடுத்த காசில் உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக தெரியும். இந்த காசில் வந்து இடதுபுறம் நோக்கிய யானையினுடைய உருவம் இருக்குது. அந்த யானைக்கு மேலே எண்மங்கல சின்னம்னு சொல்லுவாங்க, 8 மங்கள சின்னங்கள் இருக்கும் மேலே. பின்பக்கம் வந்து அந்த மீன் குறியீடு கோட்டு உருவல போட்டிருக்காங்க. இந்த காசில் அவங்க நீங்கள் தெளிவாக அதை பார்க்கலாம், மீன் குறியீடு எப்போ இருக்குன்றது. இப்போ குழந்தைங்களை மீன் வரைய சொன்னீங்கன்னா அப்படி தான் வரைவாங்க, எக்ஸ்போர்ட்டு மேலே போட்ட மாதிரி இருக்கும். அந்த மீனுக்கு மேலே மலைமுகடு இருக்குது, சரிங்களா. அதுக்கு மேலே இருக்கிற உருவம் வந்து யானையினுடைய உருவம். அந்த யானைக்கு மேலே இருக்குது டாரின்கிற ஒரு குறியீடு. டாரின்கிற இந்த குறியீடு 1.5 லட்சம் ஆண்டுகள் பழமையானது. ஏன்னா நீங்கள் இப்போ குகையில் இருக்கிற ஓவியங்களை பார்த்துக்கு போனீங்கன்னா டாரின்